Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூட Charu இல்லாதப்பவே தெரிஞ்சிருக்கணும்.
இல்லை, புரியல.
இது Charu இல்லாமல் இந்த vlog ஃபுல்லாகவே Charu இல்லாமல் நான் மட்டும் பண்ணுற ஃபஸ்ட்டு vlog-ஆக இருக்கும்.
டேய், அவன் யாரா உள்ள கை தட்டினவன்?
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்னங்கிறத வந்து நான் வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது Charu வந்து கூட்டிகிட்டு போய் ஃபஸ்ட்டு அவங்க அம்மா வீட்டில் விட்டு வந்துட்டேன். ஏன் அஸ்வின் என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் போக போக அப்படியே என்ன சொல்லிகிட்டே வரேன். கொஞ்ச நாளாகவே என்னது நான் Charu கிட்ட ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
அவள் வந்து ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரியே சொல்லிக்கிட்டே வந்தா. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ அந்த புதன்கிழமை வந்து அந்த விஷயத்தை நான் பண்ண போகிறதுனால நான் Charuவை கொண்டு போய் அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன்.
அதுதான் சரி.
வேற ஒன்றும் இல்லை, மாலை போட போகிறதுனால கொண்டு போய் Charuவை வந்து அவங்க அம்மா வீட்டில் விட்டு வந்தேன்.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
பெருசாக நினச்சி புஷ்ஷுன்னு போன மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சாரி. சீரியஸான விஷயம்லாம் இல்லை, லைஃப் ஹாப்பியாக போகுது. நிறைய பேர் வந்து கான்ட்ரவர்சியா அப்படின்னு நினச்சிருப்பீங்க. கான்ட்ரவர்சிலாம் இல்லை, சும்மா அப்படி ஆரம்பிக்கலாம். ஆரம்பித்தா கொஞ்சம் அப்படின்னு பார்ப்பாங்க. சில பேர் ஷாக்காகி என்னென்ன சொல்ல வரீங்க அப்படின்னு பார்ப்பாங்கிறதுக்காக சும்மா அந்த மாதிரி ஒரு பில்டப் கொடுத்தேன். மற்றபடி அது ஒன்றும் இல்லை. நான் வந்து எப்படி சொல்கிறது, தொடர்ந்து சபரிமலைக்கு மாலை போட்டே வந்தேன். பட் ரீசெண்ட் டேஸ் வந்து போன வருஷம் என்னால் போட முடியல. போன வருஷம் தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு அப்படிங்கிறதுனால போட வேணாம்னு சொல்லி போன வருஷம் போடல. பட் இந்த வருஷம் கண்டிப்பாக போட்டே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டார்டிங்லேயே பண்ண முடிவு தான் மாலை போடலாம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ Charuக்கு வந்து உடம்பு முடியாதனால Charuவை கொண்டு போய் அவங்க அம்மா வீட்டில் விட்டு வந்தேன். இப்போ தான் ஜஸ்ட் நான் விட்டுட்டு இங்கே வரேன். கரெக்டாக எப்போவுமே கூட துணை துணைன்னு பேசிக்கிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இப்படியே இருக்கிற ஒரு பொண்ணு போய் விட்டுட்டு வரும்போது ஃபஸ்ட் டைம் கல்யாணம் ஆனதுலேருந்தே ஃபஸ்ட் டைம் போய் விட்டுட்டு தனியாக காரில் வரும்போது ரொம்ப இதாக இருந்துச்சு. நான் பாட்டுக்கு திடீர்னு வந்து சார் அந்த பாட்டை போடேன் அப்படின்னு என் வாயிலேருந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. அப்புறமா தான் அவள் இல்லை அப்படிங்கிறதே கொஞ்சம் ரியலைஸ் பண்ணேன். அப்புறம் உடனே கால் பண்ணேன். உடனே கால் பண்ண அவன் பிக்கப்பே பண்ணல. கொஞ்ச நேரம் கால் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீலிங் ஆகி வண்டி எடுத்தே வந்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தடவை கால் பண்ண அட்டன் பண்ணிட்டான். நீ அவ்வளோ ஒரு தடவை எனக்கு எப்படின்னா, நான் ஃபோன் பண்ணே கேட்குறேன், என்ன Charu கால் பண்ணுறேன் எடுக்க மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். வாட்ஸ்அப்பை பாரு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வந்து மேடம் வந்து லவ் you miss யூலாம் மெசேஜ் அனுப்பிச்சுட்றேன். நான் வாட்ஸ்அப் பார்க்கல, கால் மட்டும். ஏன்னா ட்ரைவ் பண்ணதுனால வெறும் கால் அது மட்டும் ரொம்ப மெயின்டைன் பண்ணேன். சரி, ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்தேன், மெசேஜை பார்க்க முடியல.
விட்டுட்டு வந்தோடனே ரொம்ப ஃபீலாக இருக்குது. ஏன்னா இத்தனை நாள் துணை துணை நான்லாம் டென்ஷன் ஆகிருக்கேன் அவன் மேலே. ஏய் கொஞ்சம் என்னை ஃப்ரீயாக விடு, கொஞ்சம் நான் நிம்மதியாக விடு, ஏன் எப்போ பார்த்தாலும் நொய் நொயின்னு சொல்லிக்கிட்டே இருக்க, எங்கே போனாலும் கூட தொத்திட்டு வந்துக்கிட்டே இருக்க, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் திட்டிருக்கேன். பட் இப்போ கூட வரல, நான் மட்டும்தான் வந்தேன், அவளை அங்கே விட்டு வந்துட்டேன் அப்படின்னும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இது எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்கும்னு தெரில. அதாவது நிறைய பேருக்கு நடந்திருக்கும். நான் ஆடி மாதம் இந்த மாதிரி கல்யாணமாகி ஆடி மாதத்தப்ப அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்புவாங்களே, ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கூட நான் அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பல. ஸோ அப்போ வரைக்கும் என் கூடயே இருந்த ட்ராவல் ஆன பொண்ணு இப்போ நான் மாலை போடணும் அப்படிங்கிறதுனால வேறு வழி இல்லாமல் கொண்டு போய் விட வேண்டிய சூழ்நிலை. இல்லைன்னா அவளும் கூட இருந்திருப்பா. நான் வந்து இப்போ புதன்கிழமை மாலை போட போகிறேன். ஸோ அந்த டைமில் வந்து அவள் கூட இருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நினச்சேன். பட்டு சுச்சுவேஷன் கடவுள் ஐயப்பன் பண்ண வேலை இல்லை, நீ மட்டும்தான் போய் போடணும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் கொண்டு வந்துட்டார் போல். அதே மாதிரியே இவன் உங்ககிட்ட இருந்தால் தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பா, அதனால் எங்கள் அம்மா வீட்டுக்கு அனுப்புங்கன்னு அவரே முடிவு பண்ணியிருப்பார் போல். ஸோ அதனால் கொண்டு போய் அவளையும் விட்டு வந்துட்டேன். பட் ஒரு 2-3 நாள் ரிட்டர்ன் வருவான்னு நினைக்கிறேன். ரொம்ப மிஸ் பண்ணுறேன். கலகலன்னு இருக்கும், இல்லை ஏதாவது நொய் நொயின்னு இருக்கிற வீடு இப்போ அமைதியாக எக்கோ சவுண்டு கேட்குது இந்த வீட்டில் அப்படின்னா அந்த அளவுக்கு அமைதியாக இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா இந்த மாதிரி அமைதியாகவே இருக்காது, இப்போ இந்த அளவுக்கு அமைதியாக இருக்குது. இப்போ தான் வீடியோ கால் பண்ணான், என்ன பண்ணுற, அவங்க அம்மா வேற கலாச்சிருக்கிறாங்க, இதுக்கு நீ அங்கேயே இருந்திருக்கலாம்ல, வந்ததுலேருந்து அவன்கிட்ட ஃபோன் பேசிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஒரு லவ் பண்ணும்போது எப்படி இருந்தோமோ அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங். பாவம் என் முண்டாட்டியை மிஸ் பண்ணுறேன், உண்மையிலேயே சொல்கிறேன், ரொம்ப மிஸ் பண்ணுறேன். திரும்பவும் ஃபோன் பண்ணணும் தான் தோணுது, ஆனால் வேணாம், நம்மளே ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அவளை டார்ச்சர் பண்ண வேணாம் அப்படின்னு தோணுது. அவளுக்கும் அந்த மாதிரி தான் தோணும், நம்ம ஃபோன் பண்ணி அவளை டார்ச்சர் பண்ண வேணாம், அவனுக்கு வேலை செய்யட்டோன்னு. ஆனால் ரெண்டு பேரும் எப்படி ஷேர் பண்ணிக்கிறதுன்னு தெரில. இது எனக்கு ஒரு மெமரியாக க்ரியேட் ஆகணுங்கிறதுக்காக இந்த வீடியோ. ஸோ அண்ட் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், நான் வந்து இப்போ கூடிய சீக்கிரமாக இன்னும் ஒரு 2-3 நாளில் மாலை போட போகிறேன். நம்மளுடைய எப்படின்னா புதன்கிழமை காலையில் ஐயப்பன் கோயிலுக்கு, திருப்பூரில் இருக்கவங்களுக்காக மெயினாக சொல்லிக்கிறேன். திருப்பூரில் இருந்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா புதன்கிழமை காலையில் ஒரு 6 மணிக்குள்ளே நான் வந்து நம்ம புஷ்பா தேட்டரில் இருக்க ஐயப்பன் கோயிலில் வந்து கண்டிப்பாக மாலை போட வரேன். நிறைய பேர் வந்து எப்போ நான் பார்ப்போம், எப்போ நான் மீட் பண்ணுவோம் அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு ஹிண்ட்டாக இருக்கட்டும். ஸோ நீங்கள் மீட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக புதன்கிழமை காலையில் 6 மணிக்குள்ளே நம்ம புஷ்பா தேட்டரில் இருக்கிற ஐயப்பன் கோயிலுக்கு வாங்க, மீட் பண்ணலாம் கண்டிப்பாக. சாமி சரணம் ஐயப்பான்னு சொல்லி ஆரம்பிப்போம். இப்போ வந்து வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தொடச்சி எல்லாமே மாப்லாம் போட்டு சாமி ரூம் எல்லாமே க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. க்ளீன் பண்ணிவிட்டு நாளிலேருந்து எனக்கு வந்து டே 1 vlog போடலான்னு சொல்லி யோசிச்சிருக்கேன். அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஸோ டே 1 vlog வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த Aswincharu சேனலில் சாருஸ் லைஃப் ஸ்டைலில் அவன் என்ன பண்ண போகிறான்னு தெரியல. அவன்கிட்ட அதிகமாக பேசவும் முடியாது, ஏன்னா இங்கே நிறைய ஒர்க் இருக்குது. ஸோ அதனால் அவன்கிட்ட அதிகமாக பேசவும் முடியாது. சாருவை மிஸ் பண்ணுற விலாகு இந்த மாதிரி விஷயம்லாம் இதில் கண்டினியூவாக வரும். ஸோ நாளையிலேருந்து எனக்கு டே 1, நாளையிலேருந்து என்ன டே 1 பார்த்தீங்கன்னா, நான் இந்த மாதிரி போய் சாமிக்கு ஆல்ரெடி வாங்கின துணி மாலை இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்குது, அம்மா வீட்டில் இருக்குது. ஸோ அதை எடுத்துக்கலாமா இல்லை புதுசு வாங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு 7 நாள் 8 நாளைக்கு தான் போடுற மாதிரி ஒரு பிளானு. ஸோ என்னால் வந்து அந்த பழசையே எடுத்து போட முடியுமான்னு தெரில, இல்லைனா புதுசாக வாங்குற மாதிரி இருக்கும். போய் நாளைக்கு போய் பழைய பஸ் ஸ்டாண்டில் போய் மாலை, துண்டு, பெட்ஷீட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து திரும்பவும் வீட்டில் வைக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அதுலேருந்து நான் டே 1 வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன்.
பார்ப்போம், இனிமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா எப்போவுமே முருகருக்கு கன்ஃபார்ம் என்ன ஆனாலும் முருகருக்கு போடணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இருக்கும். இப்போ ரீசெண்டாக வந்து ஐயப்பனுக்கும் அதே மாதிரியே தொடர்ந்து போட்டே இருந்தேன். இப்போ இதை முடிச்சுட்டு மறுபடியும் முருகனுக்கு போடுவேன், கன்ஃபார்ம் போடுவேன். அது எப்பவும் போடுறது. ஸோ பழனிக்கு அதுவும் போடுவேன். என்னன்னு தெரில, அவள் இருந்தாலும் ஏதாவது நோண்டிக்கிட்டே இருப்பா, ஏதாவது பேசிகிட்டே இருப்பா. ஸோ அவகிட்ட வந்து கொஞ்சம் இன்டர்ஃபியர் ஆகிட்டே இருக்கும். அவள் ஏதாவது ஒன்று எனக்கு நான் அதை ஸ்டாப் பண்ணிட்டேன், பேசுறது ஏதாவது நிப்பாட்டிட்டேன் அப்படின்னா கூட அவள் ஒருத்தி போய் ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணி விடுவா பேசுறதுக்கு. இல்லை எங்களுக்குள்ள ஏதாவது சண்டை நடக்கும். இப்போ பசிக்குது அப்படின்னா கூட என்ன பண்ணுறது, நானே போய் எழுந்து சமைக்கணுமா, அந்த மாதிரிலாம் ஃபீலாக இருக்குது. ஃபஸ்ட்டு பசிக்குது அப்படின்னா சருமா என்ன டீ போடணுமா, என்ன சமைக்கணுமா அப்படின்னு திட்டிட்டு சண்டை போட்டாவது போய் போட்டுருவா. இப்போ அவள் இல்லாமல் நானே என்ன பண்ணுறது, நம்மளை தான் போய் போடணுமா, நம்மளே தான் சமைக்கணுமா, நம்மளே தான் சாப்பிடணுமா அப்படின்னு நினைக்கும் போது இல்லை வேணாம், பட்னியாகவே படுத்துக்கலாம்னு சொல்லிட்டு தண்ணியை குடிச்சிட்டு பட்னியாகவே படுக்கணும் போல். இப்போவுமே அப்படி தான் இருக்குது. இப்போவுமே சொல்கிறா, நான் அங்கேருந்து ஸ்விக்கியில் ஏதாவது ஆர்டர் போட்டுமா, இல்லை நீயே போட்டு சாப்பிட்றியா அப்படிலாம் கேட்டா. இல்லைனா சாப்பாடு என்னது அரிசி, பருப்பு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு இதெல்லாம் போட்டு நீயே குக்கரில் 2 விசில் வை, சாம்பார் சாப்பாடு மாதிரி இருக்கும் அதெல்லாம் சொல்லி வாட்ஸ்அப்பில் இப்போ அனுப்பி விட்டுட்ருக்கா கொஞ்சம் கொஞ்சமாக, இதெல்லாம் பண்ணி சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. எங்கே இருந்தாலுமே கேர் பண்ணிப்பா, ரொம்ப மிஸ் பண்ணுவாள். ஏன்னா போகும்போதே அழுக ஆரம்பிச்சிட்டா. அவளை அழுது சரி பரவாயில்ல 3 நாள் தானே போயிரு அப்படின்னு சொல்லி கொண்டு போய் விட்டு வந்தேன். வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம் சாரு இல்லாமல் இந்த வீட்டில் நான் மட்டும். ஏன்னா என்னை பார்த்தவங்களே வந்து எனக்கு எங்கே சாரு எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. சாரு அவங்க வீட்டில் இருக்கா, எப்படா இருக்காளா இருப்பாளா அப்படி தான் எல்லாரும் கேட்குறாங்க. இப்போ யாருக்கு ஃபோன் பண்ணி நான் சொன்னாலுமே சாரு அவங்க அம்மா வீட்டில் இருக்கா, நாங்கள் தனியாக இருக்கேன் அப்படின்னா எப்படி ஒன்று விட்டா அப்படின்னு எல்லாமே கேட்பாங்க. நிறைய பேருக்கு வந்து கூடயே சுற்றுறாளே டார்ச்சரா அப்படின்னு நினைப்பாங்க. எனக்கே தோணும் கூடயே சுற்றுறா கொஞ்சம் டார்ச்சர் மாதிரி இருக்காளே அப்படின்ட்டு. ஆனால் அது ஒரு வகையான கேரிங், அது ஒரு வகையான பாசம். மற்ற லவ்வர்ஸ்க்கெல்லாம் இது கிடைக்குமான்னு தெரியல, மற்ற ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கும் இது கரெக்டாக கிடைக்குமான்னு தெரியல. 24 ஹவர்ஸுமே கூடயே இருக்கிறது எனக்கு கிடைச்சிருக்கு. நிறைய யூடியூபர்ஸ் கிடைச்சிருக்கு. யூடியூப் இல்லாமல் நார்மலாக இருக்கவங்க நிறைய பேருக்கு இது கிடைச்சிருக்கான்னு தெரியல. பட் எனக்கு இந்த மாதிரி கிடைச்சிருக்கு. கடவுளுக்கு நன்றி. அந்த கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தான் இந்த மாலை போடுறது, நாங்கள் இந்த கோயிலுக்கு போடுறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாமே நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்தடுத்து பார்ப்பீங்க. இன்னும் நம்ம இடத்தெல்லாம் போய் பார்க்க வேண்டியது இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க இடம் என்னாச்சு அது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ கார் வாங்கினதுக்கப்புறம் போய் இடத்த போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். இந்த மாலை போட்டுற டைமில் நான் ஃப்ரீ ஆகிட்டேன் அப்படின்னா போய் நம்ம இடம் எப்படி இருக்குது, என்னாச்சு, புல்லு முளைச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாகவே காட்டுறேன். அண்டு இந்த வீடியோ போதும், இதுக்கு மேலே நான் பேசிட்டே இருந்தால் உங்களால் கேட்க முடியாது. இது ஒரு கான்ட்ரவர்சிலாம் இல்லை, என்னோடய ஃபீலிங்ஸை மட்டும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி யாருக்காவது அனுபவம் இருந்திருக்கா, உங்கள் வீட்டுக்கார் மாலை போட்டு தனியாக இருக்கிற நிலமை இருந்திருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் இந்த மாதத்தில் வந்து உங்கள் தெரிஞ்சவங்க, உங்கள் சொந்தக்காரங்க, அந்த மீன்ஸ் உங்கள் ஹஸ்பண்ட்ஸ் இல்லை லவர்ஸ் யாராவது மாலை போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்க நேம் கீழே டேக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
So இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். Miss you Charu. So பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஏதாவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அண்ட் மோர் வீடியோஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். டே 1 ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ எப்போவுமே எங்கள் லட்சியம் சாரு இல்லை. ஸோ அவளுக்கு பதில் நான் சேர்த்தே சொல்லிக்கிறேன். எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பாய்.